என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா என்னுடைய தீப ஆரத்தியினை தொட்டு உள்ளே வந்துவிட்ட என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு போலியான உறவை இன்று நான் உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். இது பல நாள் ரகசியமாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்த ஒரு விஷயம். இந்த ரகசியத்தை இன்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எப்பொழுதுமே இந்த விஷயத்தை தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மறைத்து வைத்திருக்க முடியாது. ஏனென்றால் துரோகம் உச்சத்தை தொடுகின்ற நேரம். இந்த போலியான உறவை நீயும் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் இவர்களை பற்றி நான் உனக்கு சொல்லவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை இவர்களாலேயே அழிந்து போய்விடும். அப்பொழுது தெய்வம் நம்மை காக்கவில்லை என்று சொல்லித்தான் என் பிள்ளை நீ வருத்தப்படுவாய். அதனால்தான் இந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகள் உன்னை மேலும் மேலும் வேதனைக்குள் தள்ளிவிட்டு கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு தெளிவாகவே வெளிக்காட்டி கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான எந்த விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலுமே நம்மோடு இருப்பவர்கள் சரியாக இருந்தால் நமக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நல்லதாகத்தான் நடக்கும் என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் உடனிருந்து கொண்டே உனக்கு குழி பறித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் யார் என்று அடையாளம் கண்டு கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? காலம் முழுவதும் இவர்களோடு நாம் தொடர்ந்து வருகின்ற பழக்கம். என்றாவது ஓரிடத்தில் இவர்கள் நம்மிடம் பொய்யாகத்தான் பழகி இருக்கிறார்கள் என்று தெரிய வரும் பொழுது அது எந்த அளவிற்கு உனக்கு வேதனைகளை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் இன்று இதனை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்திலும் இதை தெரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டோமானால் நமக்கு மேலும் மேலும் துன்பங்கள் வரத்தான் செய்யும். மேலும் மேலும் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இந்த கஷ்டங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் உடனடியாக என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்துவிட வேண்டும். என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ சரியாக அதற்கு ஏற்றது போல உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் எந்த விஷயங்களையும் சிந்தித்து சிந்தித்து நமக்கான நன்மைகளை எல்லாம் மேலும் மேலும் தெளிவாக பெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக உணராமல் இருக்கிறாய் என்றால் இன்று அதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு இதனை சொல்ல வருகிறேன் என்றால், என் தீப ஆரத்தியை தொடச் சொல்லி உனக்கு அதனை சொல்ல வருகிறேன் என்றால் இது சாதாரணமான விஷயம் அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இந்த போலியான உறவு எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ நிச்சயமாக உன்னை இந்த பிரச்சனையில் இருந்து மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னை நம்பிய இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது நமக்கே மனதிற்குள் மிகுந்த வேதனையாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் என்ன செய்ய முடியும்? நீ நம்பியவர்கள்தானே இந்த துரோகத்தை உனக்கு செய்திருக்கிறார்கள். நீ நம்பியவர்கள்தானே உனக்கு இந்த விஷயத்தை செய்ய துணிந்திருக்கிறார்கள். அப்படியானால் இன்று இந்த பிரத்யங்கரா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ சரியாக இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கிவிட வேண்டும். என்றும் இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருக்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். போலியான உறவுகள் எத்தனைதான் உன்னை சுற்றி சுற்றி வந்தாலும் உன்னை சுற்றி வருகின்ற ஒரு உண்மையான உறவு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது உன் பிரத்யங்கரா நான் ஆவேன். அம்மா எக்காலத்தை கொண்டும் உனக்கு நான் தவறான செய்திகளை தந்து விடுவது கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு தெரியும் அல்லவா? அம்மாதான் அந்த அடையாளத்தையும் உனக்கு காட்டி விடுவேன் அல்லவா? அப்பேற்பட்ட அடையாளத்தோடு உன்னோடு யாரும் பழகிக் கொண்டிருந்தால் தானே அவர்களை நீ சந்தேகிக்கப் போகிறாய். அப்படி இல்லாத பட்சத்தில் யாரையும் நாம் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகளில் உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாம் கிடைக்கிறதா இல்லையா என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்க, உன் வாழ்க்கையை மேலும் மேலும் வலிமையாக்க, என்றும் என்றென்றும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை உனக்கு உறுதியாக்க, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி எப்பொழுதும் உனக்கான சில நல்ல உறவுகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் உனக்கு நீ எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நன்மையை செய்தாலும் உன்னை தேடி வந்து உனக்கு துரோகத்தை செய்கின்ற உறவுகளும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள். யாருக்கு விழுந்து விழுந்து நல்லது செய்தாயோ அவர்கள்தான் இந்த கெடுதல் செய்கின்ற வரிசையில் முதலாவதாக வந்து நிற்பார்கள்.
அவர்களுக்கு எவ்வளவு செய்தாலும் போதாது. நீ எவ்வளவுதான் கொடுத்தாலும் அது அவர்களுக்கு காணாது. மேலும் மேலும் அவர்கள் எதையாவது எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் அல்லவா? இவர்கள் உடனிருந்து கொண்டே நீ மற்றவர்களுக்கு செய்கின்ற உதவிகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் உடனிருந்து கொண்டே என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்பதனை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்கே நல்ல பெயர் எடுத்து விடுவாயோ என்று சொல்லி வேண்டும் என்றே நீ செய்த பல நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நீ செய்த பல விஷயங்களை தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் உனக்கு அவப்பெயரையும் உருவாக்கி இருக்கின்றார்கள். இதுவெல்லாம் இன்று வரையிலும் உனக்கு தெரியாது. ஆனால் உன் பிரத்யங்கரா எனக்கு தெரியும். அம்மா சொல்வது போல உன்னிடத்தில் ஒருவர் நடந்து கொள்கிறாரா என்று ஒரு முறை நீ உறுதி செய். என் பிள்ளையே, உன்னிடத்தில் நன்றாக பேசிக் கொண்டிருந்த ஒருவர் சில நாட்களாகவே உன்னிடத்திலிருந்து சற்று விலகிச் செல்கின்றார். உன்னிடத்திலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீ பேசும் பொழுது கூட அதை கண்டு கொள்ளாமல் தவிர்த்து விடுகிறார். உனக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல நடந்து கொள்கின்றார். ஏதோ ஒரு குற்றத்தை நீ செய்தது போல உன்னிடத்தில் காண்பித்து கொண்டாலும் நீ என்னவென்று கேட்டால் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி பழையபடி நல்லபடியாக பேசுவது போல அவர்கள் நடிக்கின்றார்கள். உனக்கே இது புரிகின்றது. எங்கோ தவறு நடக்கின்றது, எங்கோ ஒரு தவறான விஷயம் இருக்கின்றது, அதனால் தான் இவர்கள் நம்மிடத்தில் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று. ஆனால் என் குழந்தையே, இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டது. இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனை பெரிய பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இப்படியே இதனை விட்டுவிட்டோமானால் இவர்களின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் அதிகமாகிவிடும். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை இன்றே என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு புரிகிறது என்றால் நிச்சயமாக இன்று நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயம் உன் மனதிற்குள் தெளிவாக புரிந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மீண்டும் மீண்டும் உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்வழிப்படுத்த நினைப்பது கிடையாது. உடன் இருந்து கொண்டே உனக்கு பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் வாரி கொடுக்கின்றார்கள். உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு தெரியாதது போல நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட கெட்ட விஷயங்களாக மாற்றி விடுகின்றார்கள். உன்னோடு நல்லபடியாக யார் பேசுகின்றார்களோ அவர்களை உனக்கு எதிராக திருப்பி விடுகின்றார்கள். இப்படி சில காலமாக உன் வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற இந்த விஷயங்களினால்தான் உனக்கு எந்த நன்மையுமே நடக்காமல் போய் கொண்டிருக்கின்றது.
உனக்கு எந்த நல்ல விஷயங்களுமே கிடைக்காமல் போய் கொண்டிருக்கின்றது. இனியாவது இந்த நிலைகளை உணர்ந்து இந்த மனிதர்களிடத்தில் பேசும் பொழுது எதையுமே சுயமாக சிந்திக்க தொடங்கு. எந்த விஷயத்தையுமே நீயாக யோசித்து நீ அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உன் மனசாட்சியிடம் கேள்வி கேட்டு தெய்வத்திடம் உத்திரவாதம் கேட்டு அதனை செய்ய தொடங்கு. இவர் சொல்கிறார், இவர் நமக்கு மிகவும் நெருக்கமானவர் தானே என்று சொல்லி எந்த ஒரு தவறான காரியங்களையும் என் பிள்ளை நீ செய்து கொண்டிருக்காதே. நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை கொடுக்காமல் போய்விடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எந்த நேரத்திலும் என்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதை சரியெனக் கண்டு உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. உன்னோடு இருக்கின்ற இந்த பிரத்யங்கரா எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்துவேன். போலியான உறவு உன்னோடு இருப்பது இத்தனை காலமும் ரகசியமாகத்தானே இருந்திருக்கிறது. இவர்கள் எப்பொழுது உன்னிடத்தில் சொன்னார்கள் உனக்கு வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று? இவர்கள் எப்பொழுது உன்னிடத்தில் சொன்னார்கள் உன் வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் எல்லாம் வரும் என்று? நீ நன்றாக இருப்பாய் என்று சொல்லிச் சொல்லியே நீ செய்வது எல்லாம் சரி என்று உன்னை உசுப்பேத்தியே இத்தனை காலமும் உன்னை தவறான பாதையில் அழைத்துச் சென்று விட்டார்கள். நீ எவ்வளவு பேருக்கோ நல்லது செய்திருக்கிறாய், ஆனால் அதையெல்லாம் வெளியே வரவில்லை. யாரோ ஒருவருக்கு ஒரு சிறிய தவறு செய்திருந்தால் அதை மட்டும் ஊதி ஊதி பெரிதாக்கி விடுகின்றார்கள். இதையெல்லாம் தரமாக செய்து இன்னமும் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த போலியான உறவை முதலில் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு ஒதுக்கிவை. இவர்கள் நோண்டி நோண்டி உன்னிடத்தில் கேட்கின்ற கேள்விகளை வைத்தே நீ புரிந்து கொள்ளலாம் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக நீ சட்டென தெரிந்து கொள்ளலாம். எந்த நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்திட இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் எண்ணி நீ வருத்தப்படாதே. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை மட்டுமே தர நினைக்கின்ற இவர்களை உடனடியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கு பல நன்மைகளை கொடுக்க இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் வந்திருக்கின்றேன். நம்புவது யாரை என்று நிச்சயமாக ஒரு கணிப்பு இருக்க வேண்டும். எல்லோரையுமே நாம் எளிதாக நம்பிக்கொண்டிருக்க கூடாது. எல்லோரையுமே கண்மூடித்தனமாக நாம் மனதில் நினைத்து கொண்டிருக்க கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து நடத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது.
இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை வலிமையாக்கும் என்பதனை புரிந்து கொள். போலியானவர்களை அருகில் வைத்துக்கொண்டு நல்லவர்களை உன் வாழ்க்கையை விட்டு நீ விலக்கி வைத்திருக்கிறாய் என்பதனைத்தான் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, இவர்கள் உனக்கு தெரியாமல் இதனை எத்தனை ரகசியமாக பாதுகாத்து வருகின்றார்கள் தெரியுமா? ஒவ்வொரு விஷயங்களையும் அத்தனை நாசூக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களிடம் உன்னை பற்றி பேசும் பொழுது கூட அதை அவர்களாக சொல்லவில்லை, வேறு யாரோ சொல்லி சொல்வது போல அதனை சொல்லிவிட்டு இவர்கள் தப்பித்து விடுகின்றார்கள். அவர்கள் இவர்கள் பெயரை ஒரு பொழுதும் சொல்ல மாட்டார்கள் அல்லவா? அவர்கள் யார் சொன்னதாக சொன்னார்களோ அவர்களின் பெயரைத்தானே சொல்வார்கள். அதனால் என் குழந்தையே, இதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ கண்டு கொள்ள தயாராக இரு. உனக்கு நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி நல்ல நிலையில் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்வாய். மனநிறைவான சூழ்நிலைகள் என்றும் உன்னை வாழ வைக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை என்றும் உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும். பிரத்யங்கரா சொன்னது போல தேவையில்லாதவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நீ நீயாக எப்பொழுதும் இருக்க பழகு. ஒரு முறை இவர்கள் கேட்டு ஒரு விஷயத்தை நீ மறுத்து பார், இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். ஒரு முறை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி இவர்கள் உன்னிடத்தில் கேட்டால் அதை பற்றி பேச விருப்பமில்லை என்று சொல்லிப்பார். என்னை பற்றி நீ என்ன நினைத்து விட்டாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? என்னிடம் சொல்ல மாட்டாயா என்றெல்லாம் சொல்லி உன் மனதை ரணமாக்குவார்கள். ஒரு உண்மையான அன்பு ஒருபொழுதும் கஷ்டத்தை உன்னிடத்தில் இருந்து வெளிவாங்க நினைக்காது. அதற்கு பதிலாக என்ன கஷ்டம் என்று கேட்காமலேயே நீ துன்பத்தில் இருக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு ஆறுதலைத்தான் சொல்லும். இது போன்ற விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டும் என்றே செய்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக இருந்து கொண்டிருந்தால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டதை உணர்ந்து உனக்கான சந்தர்ப்பங்கள் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்கள் என்றுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி எல்லா சூழ்நிலைகளும் உனக்கானதாக நிச்சயமாக மாறிவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.